ஹலோ, வணக்கம். இந்த பாடி ஷேமிங்னு ஒன்று இருக்குது பாருங்கள். நம்ம இப்போ ஒரு ஜிம்முக்கு போகிறவங்க, எக்ஸசைஸ் பண்ணுற இடத்துல, வாக்கிங் இடம், ஃப்ரெண்ட்ஸ் மீட் பண்ணுறாங்க, ஏதோ அது போல் ஒரு மீட்டிங் பாயிண்டில் இருக்கிற இடத்துல ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கும்போது பாருங்களேன், நீங்கள் இவ்வளோ குண்டாக இருக்கீங்களே, கொஞ்சம் ஒல்லியாக இருந்தால் நல்லா இருக்குமே, இப்படி கருப்பாக இருக்கீங்களே, இந்த க்ரீமெல்லாம் போடுங்க, இந்த சீரம் போடுங்க, இந்த இந்த நேச்சுரல் இது இதெல்லாம் தடவுங்க, இந்த பழம் அது இதுன்ட்டு எல்லாம் இந்த பட்டரு கீ நெய் இது போலலாம் தடவுங்க, தயிர் கொஞ்சம் தடவி விடுங்க, பப்பாளியை தடவுங்க, அது இதுன்னு ஏதோ சொல்லுவாங்க. அதை வந்து நான் ஈஸியாக நல்லபடியாக எடுத்துக்கிறவங்களுக்கு பரவாயில்லைங்க. அந்த பாடி ஷேமர்ஸுன்ட்டு இந்த கமெண்ட் பண்ணுறாங்க பாருங்கள், பாடி ஷேமிங்ட்டு அவங்களுக்கு அவங்களுக்கு அது வந்து மனசளவில் கொஞ்சம் வருத்தமாக இருக்கும். எல்லாருமே இதை ஈஸியாக எடுத்துப்பாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. நீங்கள் கருப்பாக இருக்கீங்கன்னா, ஆமாம் நான் கருப்பாக தான் இருக்கேன், நான் நல்லா இருக்கேன், எனக்கு நான் எனக்கு நான் எனக்கு பிடிச்சிருக்கு, நான் நல்லா இருக்கேன், அவ்வளோதான். அது போல் அக்செப்ட் பண்ணின்னு போகிறவங்க ரொம்ப ரேர், ரொம்ப பெரிய மனசு அது. ஐயோ அப்படியா, நான் ரொம்ப கருப்பாக இருக்கேனா, ரொம்ப ஒல்லியாக இருக்கேனா, ரொம்ப குண்டாக இருக்கேனா, அப்போ நான் இந்த டயட்டெல்லாம் ஃபாலோ பண்ணுமா, ஃபாஸ்டிங் இருக்கணுமா, அது போலலாம் யோசித்து மன அழுத்தத்தில் போயிடுவாங்க. சாப்பிடாம ரொம்ப அந்த டைட்டிங்கில் போயிட்டு அது ஒரு பெரிய மனவலி கொடுத்துருங்க. கருப்பாக இருக்கீங்க, நீங்கள் கொஞ்சம் ஒல்லியாக இருந்தால் நல்லா இருக்குமே, கொஞ்சம் இன்னும் நல்லா பிரைட்டாக இருக்கலாமே, உங்கள் முடி வந்து நம்ம நல்ல பெயிண்ட் அடிக்கிற ப்ரஷ்ஷு போல் இருந்தால் நல்லா இருக்குமே, இது நீங்கள் இந்த பியூட்டி பார்லர் போயிட்டு நீங்கள் இதை பண்ணிக்கின்னு வரலாம், இதை செய்யலாம், அந்த கமெண்ட்லாம் வேண்டாங்க. அவங்க மனசு வலிக்கிற மாதிரி நம்ம அதில் அது போல் எதுவும் நம்ம உள்ளே போகக்கூடாது. அவங்க கருப்பாக இருக்காங்கன்னா ஆமாம் இருக்கட்டும், ஏன் கருப்பாக இருந்தால் அழகு கிடையாதுங்களா? இல்லை சிவப்பாக இருந்தால் தான் அழகாக, நல்ல ஒரு பொம்மை டாபி பாபி டால் போல் அப்படியே ஒல்லியாக இருந்துக்கின்னு நல்ல கலராக அது போல் இருந்தால் தான் அழகுன்ட்டு அவங்க நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா நம்ம விளம்பரங்கள், நம்ம ஊடகங்கள் அது போல் நம்மளுக்கு சொல்லுது, அதனால் அதில் மூழ்கிடுறாங்க. குறிப்பாக பாருங்கள், இந்த பத்துலேருந்து பத்தொம்போது வயசில் இருக்க குழந்தைங்களுக்கு அந்த ஸ்கூலிங் காலேஜ் உள்ளே போகும்போது அதில் வந்து ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. கிளாஸில் போய் உட்காரும்போது அந்த பையனோ பொண்ணோ கொஞ்சம் குண்டாக இருந்தாங்க, இல்லை கொஞ்சம் அவங்க நிறங்க இதுவாக இருக்க மாதிரி இருக்குது, கருப்பாக இருக்காங்க, அது போலும்போது அதை பசங்களை ஒருத்தருக்கு ஒருத்தர் டீஸ் பண்ணுறாங்க. அவங்களுக்குள்ள ஒரு சூசைடல் அளவுக்கெல்லாம் மனசு போயிடுது. ஐயோ நான் இவ்வளோ அளவுக்கு அசிங்கமாக இருக்கேன்னா, நீங்கள் ட்ரெஸ்ஸு இது போல் பண்ணிக்கின்னு வாங்க, டைரெக்டாகவே சொல்லிவிடுவாங்க. அதை வந்து கொஞ்சம் நாசுக்காக சொல்லலாம். அவங்க வந்து ம நல்ல ஒரு மெச்சூரிட்டியோடு இருக்கவங்க, அப்படிங்களா சரிங்க பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அவள் பாட்டுன்னு அவளோட ம குடும்ப சூழ்நிலை அவள் எப்படி இருப்பாளோ அது அவள் அக்செப்ட் பண்ணின்னு போயிடுவாள். ஆனால் எல்லாருமே அது போல் அக்செப்ட் பண்ணிக்க முடியாது இல்லையா? அப்படியா, ஐயோ நான் கருப்பாக இருக்கேன்னா அப்படின்னா நான் ஏகப்பட்ட க்ரீம்களை வாங்கி தடவுறேன், அது ஒரு அலர்ஜிக்கு, அது ஒரு ஃப செலவு, தேவையில்லை. நீங்கள் என்ன என் நீங்கள் என்னவா இருக்கீங்களோ அதுவே உங்கள் மனசுக்கு நீங்கள் சந்தோஷமாக இருக்கீங்களா போதும், அவ்வளோதான். அவங்களோட பாடி ஷேமர்ஸ் வந்து நீங்கள் இப்படி செய்கிறீங்க அப்படி பண்ணுறீங்கன்றத அவங்க நாசுக்காக சொல்லணும். எல்லாருக்குமே நல்ல மெச்சூரிட்டி மைண்டோடு எடுத்துப்பாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. அவங்க சொன்னோடனே இவங்க ஏகப்பட்ட டைட்டிங்கில் போயிடுவாங்க. அதை இந்த அந்த உருவத்தை மாற்றணும், இது போல் ட்ரெஸ் பண்ணணும், உங்களுக்கு இந்த கலர் ட்ரெஸ்ஸு உங்களுக்கு இது வந்து ரொம்ப எடுபடாது, நீங்கள் வந்து இது போல் இந்த கலர் எடுத்து போட்டுக்கோங்க. நம்ம வீட்டில் கூட பாருங்கள், இப்போ வீட்டில் எல்லாருமே பேரண்ட்டுங்க, நம்ம சொந்தக்காரங்க இருக்கும்போது உனக்கு இந்த கலர் உனக்கு சூட் ஆகலை, நீங்கள் இந்த கலர் போட்டுங்கன்னு அது சாஃப்டாக சொன்னாங்கன்னா அந்த குழந்தைங்க ஏற்றுக்கும். என்ன அப்படி ஒரு கமாண்டிங்காக அது ஒரு டீசிங்காக சொன்னாங்கன்னா அந்த குழந்தைங்களுக்கு கோவம் வந்துடும். என்ன இது நீங்கள் இப்படி இருக்கீங்க, அவங்க வந்து திருப்பி பதில் சொன்னாங்கன்னா அவங்களால தாங்க முடியாது. நான் இப்படி தான், நான் உங்களை வந்து உங்களுடைய கமெண்ட்ஸை நான் கேட்கலையேன்னு சொல்லிட்டாங்கன்னா அசிங்கமாக போய்டும். அதை வந்து நாசுக்காக சொல்லலாம். இல்லைம்மா நீங்கள் ரொம்ப ஒல்லியாக இருக்கீங்க, கொஞ்சம் இன்னும் இப்படி சாப்பிட்டிங்கன்னா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வெயிட் போடலாம், இப்போ ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோதான், சரியாக வச்சு அதோடு நிறுத்திடணும். அது நாலு பேர் எதிர்க்க வந்து அவங்கள டீஸ் பண்ணுற மாதிரிலாம் சொல்லக்கூடாது, அவங்க மனசு வலிக்கும். இந்த ஒரு சில ரூல்ஸே இருக்குதுங்க. இந்த டென் செகண்ட்ஸில் நம்ம கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி இருக்கிறது வந்து கரெக்ஷன் பண்ணலாம். இப்போ சும்மா நம்ம சாப்பிட்ருக்கோம், ஏதோ ஒரு சாப்பாட்டு துகள்கள், அந்த ம உணவு துகள்கள் ஏதோ வாய் மேலே இருக்குது, மூக்கு மேலே இருக்குது, இல்லை அதெல்லாம் கொஞ்சம் எடுத்துருங்களேன். நம்ம ஷர்ட்டாண்டை எதனா ஒரு க ஒரு சின்ன பூச்சி போல் போகலாம், அதை கொஞ்சம் தட்டிடுங்க. அது போல் ஒரு டென் செகண்ட்ஸில் முகத்தில் ஏதோ ஏதோ சும்மா ஏதோ ஒரு கலர் இருக்குது, அதை எடுத்துருங்க. உங்கள் தலை ரொம்ப கலைஞ்சிருக்கு, கொஞ்சம் சரி பண்ணிக்கலாமே, அழகாக இருக்குமே, நல்லா இருக்குமே, அதெல்லாம் டென் செகண்ட்ஸில் கிளியர் பண்ணுறத சொல்லிக்கலாம். நீங்கள் குண்டாக இருக்கீங்க, நீங்கள் கருப்பாக இருக்கீங்க, நீங்கள் ரொம்ப ஒல்லியாக இருக்கீங்க, இது போல் ட்ரெஸ்ஸை மாற்றுங்க அப்படின்னு உள்ளே போகக்கூடாது. அது வந்து உடனே ஆகிற வேலைங்களா? சரிம்மா நீங்கள் ரொம்ப இதுவாக இருக்கீங்கம்மா அப்படின்னு நாசுக்காக சொல்லிடணும். இல்லைப்பா நீ இது போல் இப்படி இருக்கீங்க, கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள். அதை அந்த கமாண்டிங் கூட அவங்களுக்கே தெரியும், அவங்க குண்டாக இருக்காங்களா ஒல்லியாக இருக்காங்களா அப்படின்றது அவங்களுக்கே தெரியும். அதை நீங்கள் சொல்லி தான் புரிய வைக்கணும் அப்படின்றது இல்லை. உள்ளன்போடு இருக்கீங்கன்னா, இல்லைப்பா இது போல் இப்படி செஞ்சால் நீங்கள் நல்லா இருக்கும், ரொம்ப ஓவர் வெயிட்டு இருக்கக்கூடாது உடல் நலத்துக்கு அப்படின்ட்டு அதை நாசுக்காக சொல்லி அக்கறையோடு சொல்லணும். கமாண்டிங்காக சொல்லக்கூடாது. அதை வந்து ரொம்ப டீஸ் பண்ணுற மாதிரியும் இருக்கக்கூடாது. நம்ம பார்க்குற பார்வை வந்து நல்ல பா நல்ல ஒரு அன்பான பார்வையில் அன்பாக சொல்லி பார்க்கணுங்க. அதுதான் பெஸ்ட்டு.